ஹாசினி பிரியா செல்லக்குட்டி, நாம் இப்போது அகர வரிசை பார்ப்போமா? அகர வரிசை உனக்கு நல்லா தெரியும். நான் அகர வரிசையுடைய கேள்வியை கேட்குறேன், அதுக்கான பதிலை நீ சொல்லு, ஓகேவா?
அகர வரிசை. ஏய் ஜாலி. கண்டிப்பா நீங்க கேள்வி கேட்க கேட்க நான் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம பயணம் செய்யற நேரமும் ஜாலியா போகும். கேளுங்க.
இக்கு கூட்டல் ஆ.
எனக்கு தெரியும். கா.
சரியா சொன்னீங்க. இங்கு கூட்டல் ஆ.
ஞா.
இச்சு கூட்டல் ஆ.
சா.
இஞ்சு கூட்டல் ஆ.
ஞா.
இட்டு கூட்டல் ஆ.
தா.
இன்னு கூட்டல் ஆ.
நா.
இத்து கூட்டல் ஆ.
தா.
இந்து கூட்டல் ஆ.
நா.
இப்பு கூட்டல் ஆ.
பா.
இம்மு கூட்டல் ஆ.
மா.
ஈ கூட்டல் ஆ.
யா.
இர்ரு கூட்டல் ஆ.
ரா.
இல்லு கூட்டல் ஆ.
லா.
இவ்வு கூட்டல் ஆ.
வா.
இழு கூட்டல் ஆ.
லா.
இல்லு கூட்டல் ஆ.
லா.
இர்ரு கூட்டல் ஆ.
ரா.
இன்னு கூட்டல் ஆ.
நா.
நா வரைக்கும் ரொம்ப அழகாக சொன்ன செல்லக்குட்டி. அடுத்த காணொளியில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் வர வேண்டிய படங்களையும் சேர்த்து நம்ம சொல்லி பழகலாம். நன்றி, வணக்கம்.